எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசி ஃபர்குசன் 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241 DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச் இல்லைங்க, டபுள் கிளச்சு. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு டயர் உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. டிஸ்க்கு ரெண்டுமே உங்களுக்கு புதுசுங்க. ஒரு 95%க்கு மேலே டயர் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 13 சைஸ் டயரு. வண்டி மற்றபடி இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இன்ஜினில் எந்த ஒரு கேஸ் அடிக்கிறது, ஃப்ரண்ட்டு வேலை எதுவுமே கிடையாதுங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பரு, டாப்பு, ஹூக்குப்பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேறு ஓடாத வண்டிங்க. உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி எஃப்சி உங்களுக்கு டிராக்டரோட எஃப்சி இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா உங்களை டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவான ஃபோட்டோஸை நம்மளோட சேனலோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் 2006 241 இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,35,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.